ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. திரிஞானம் பாகம் இரண்டு அத்தியாயம் மூன்று விளக்க உரை. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். அத்தியாயம் மூன்றில் அன்னை சாரதை பல அற்புத சுய உணர்வு நிலைகளை குறித்தே போதித்துள்ளார். ஒன்று, முதன்மையாக சரஸ்வதி அன்னை உரைக்கும் முக்கிய கருத்து என்பது இறை ஒளி என்பது நேரிடையாக அறிவு அணுக்களுக்கு உணவாக இயலாது என்றும் அவை உணர்வுகளில் உட்கலந்து சிறைப்பட்ட ஆன்ம கருக்களுக்கே உணவாகும் என்பதே ஆகும். இரண்டு, உயிர் அணுவினை சூழ்ந்துள்ள ஞான அணுக்களில் உள்ள நிர்மல அணுக்களின் வெற்றிடத்தினில் மாத்திரமே இறை ஒளி சேகரிக்கப்படும். ஆழ்ந்த அமைதியான நிலையில் இதனை உணரலாம். மூன்று, ஒரு மனிதன் புறத் தேவைகளை குன்றச் செய்வதன் மூலமும் அமைதியாய் விழிப்புணர்வோடு வீற்றிருப்பதன் மூலமும் எண்ணற்ற பதிவுகளை துறக்கின்றான். மேலும் அறிவு அணுக்களும் செயலிழக்கின்றன. நான்கு, அறிவு அணுக்களின் எண்ணிக்கையானது குன்றினால் அவற்றின் வீரியமான இயக்கமும் குன்றும். அத்தருணமே இறை ஒளியானது பெருகும். இறை ஒளியானது ஆன்ம ஒளியாக திரிக்கப்படுவதன் மூலம் அதன் சக்தி நிலை குன்றும். எனவே இறை ஒளியும் அதிக அளவினில் சுரப்பதில்லை. ஐந்து, அமைதியாய் வீற்று தியானம் புரிந்து உள் மூளையில் நிகழ்கின்ற நிகழ்வுகளை ஒரு மனிதன் உணரத் துவங்கினால் மாத்திரமே சூட்சமமாய் ஒளிரும் இறை ஒளியினையும் உணர்ந்திட இயலும். ஆறு, அறிவினால் ஏற்க வேண்டும் எனில் இறை ஒளி என்பது ஊதா நிறத்தினை வெளிப்படுத்தும். ஆகாய ஆற்றலாய் மிளிரும் ஒளி ஊதா வர்ணத்தினையும் நெருப்பு காற்று நிலம் நீரோடு இணைகின்ற தருணம் நீல நிறங்களை ஏற்கும் என்றுமே உணரலாம். ஏழு. மனிதர்கள் ஒரு நாழிகை நேரம் விழிகளை மூடி இறை ஒளியினை சேமிக்கும் ஞான அணுக்களை எண்ணத்தினில் நிலைநிறுத்தி ஆழமாய் உருகி உருகி சிந்தித்தால் பற்பல ஒளிச்சிதறல்களையும் மாறுபட்ட உணர்வு அலைகளையும் கட்டாயம் உணர்ந்திருப்பர். எட்டு. இறை ஒளியினை உணர்வுகளால் ஏற்றால் அவை உயிரோடு கலந்து மாற்றமுறாத தன்மையுடன் அறிவினிலும் ஒன்று கலக்கும். உயிர் அணு இறை ஒளியினை ஈர்த்து திரித்தால் அவை ஆன்ம ஒளியாக உருமாறும். மாறாக இறை ஒளியானது உணர்வு அலைகளின் மூலம் உயிரோடு ஒன்று கலந்தால் அவை இறை ஒளியின் தன்மையினையே வெளிப்படுத்தும். ஒன்பது. அன்னை சாரதா தேவி கண்டு உணர்ந்த ஓர் அற்புத சத்தியம் என்பது மனித உடலில் இறை ஒளி உருவாக்கும் அற்புத மாற்றங்கள் குறித்ததாகும். இறை ஒளி பெருகுவதன் மூலமும் உயிரணுவோடு கலந்து ஆன்ம ஒளியாக மாற்றம் அடையாது அவ்விதமே உள்மூளை முழுவதும் இறை ஒளி பரவுவதன் மூலமும் மானுட உடலில் கழிவுகள் நீங்கி உள் உறுப்புகள் சீரடைந்து இளமையான தோற்றம் உருவாவதனையும் அன்னை சாரதை உணர்ந்து எடுத்துரைத்துள்ளார். பத்து. இறை ஒளி குறித்து அறியும் தருணம் மனிதர்கள் தங்களது உடல் உறுப்புகளை ஆராய்ந்தே அறிந்திடலாம். உடலானது பொலிவுற்று பற்பல பிணிகள் வலிகள் போன்றவை மறைந்து முதுகு தண்டுவடம் எனும் பகுதி நிமிர்ந்த நிலையில் உருமாறினால் உடலானது இறை ஒளியினால் இயக்கப்பட்டு வருகின்றது என்பதனை உணரலாம்.
பதினொன்று. சத்தியம் உணர்ந்தவர்கள் எவ்விதம் செயலாற்ற வேண்டும் என்பதனையும் தேவி எடுத்துரைத்துள்ளார். அனைவரும் விழிகளை மூடி உட்பயணம் மேற்கொண்டு ஞான அணுக்களில் நிறைந்துள்ள ஊதா வர்ண இறை ஒளியினை உயிரின் துணை கொண்டு ஈர்த்து அவற்றை ஒவ்வொரு உடல் உறுப்பாக செலுத்துவதன் மூலமும் உடலில் அதி உன்னத மாற்றங்கள் உருவாவதனை உணர இயலும். பனிரெண்டு. அன்னை சாரதை இறை ஒளி குறித்து ஆராய்ந்து உணர்த்திய ஓர் உன்னத நிலை என்பது யாதெனில், தேவைகளையும் ஆசைகளையும் நிறைவேற்றிட உயிர் அணு தீவிரமாய் இயங்குவதனைக் காட்டிலும் இயங்காத நிலையில் அமைதியாய் வீற்றிருந்தால் இறை ஒளியானது பெருகி உயிரினை சென்று அடைந்து உடல் முழுவதும் பரவி உயிர் மற்றும் உடலின் புறத் தேவைகளை எளிதாய் இனிதாய் பூர்த்தியுறச் செய்திடும் எனும் மாபெரும் சத்தியமாகும். இறை ஒளியை உணர்ந்திட வாழ்த்துகின்றேன்.